Welcome to Tamil Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து WhatsAppல status வச்ச உடனேயே நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ஆப் மூலிமா அவங்க எப்போ status வச்சாலும் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துரும். என்னென்னா நியூ status வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு. இந்த ஆப்போடைய லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு இந்த ஆப் ஓப்பன் பண்ணி ஒரு சில செட்டிங்ஸ் வந்து எனேபிள் பண்ணி காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு மொபைலில் இருந்து WhatsAppல இருந்து ஒரு status வச்சு காமிச்சிடுறேன். எனக்கு இந்த ஆப் மூலிமா ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதையும் வந்து காமிக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க ஆப்புக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ இந்த ஆப் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மேலே பாருங்கள், செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்காங்க. ஓகே, கிளிக் பண்ணியாச்சு. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதை எனேபிள் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு WhatsAppல status வச்ச உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துரும், நியூ status வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு. ஓகே, இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஆட்டோ சேவு. அவங்க எப்போ நியூ status வச்சாலுமே உங்கள் மொபைலில் உங்கள் கேலரியில் வந்து அந்த இந்த எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா, ஆட்டோ சேவ் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா அந்த status வந்து உங்கள் மொபைலில் சேவ் ஆயிரும். ஓகே, இப்போ இந்த இந்த ஆப் மினிமைஸ் பண்ணிவிட்டு என்னுடைய இன்னொரு மொபைலில் இருந்து ஒரு WhatsAppல இருந்து ஒரு status வந்து வச்சு காமிக்கிறேன். இந்த மொபைலுக்கு எனக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அதையும் காமிக்கிறேன். ஓகே, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஓகே, இப்போ வந்து இன்னொரு மொபைல்லேருந்து whatsapp ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் status போயிடுறேன். ஓகே, status போயிட்டு ஒரு status வச்சு ஒரு status வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ ஒரு இமேஜ் வந்து status வைக்கிறேன். நீங்கள் இமேஜும் வச்சுக்கலாம், வீடியோஸ் எது வேணால் வச்சுக்கலாம். வச்ச உடனே ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, இப்போ ஒரு இமேஜ் status வச்சுக்கிறேன். ஓகே, வச்சாச்சு. இப்போ அந்த மொபைலை பாருங்கள், சைடில் உடனே உடனே எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷனை காமிக்குது. இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்போ status வச்சாலுமே உங்கள் மொபைலுக்கு வந்து இந்த ஆப் மூலிமா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒன்றுக்கு ஒன்று நம்ம பார்த்துக்கலாம், அவங்க status என்ன status வைக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம். அப்புறமேட்டு சேவும் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ஆப்பு. இந்த ஆப்போட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தனே, நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னுடைய Tamil Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கான் பண்ணி கிளிக் பண்ணிக்காங்க.